செய்திகள் திருச்செந்தூர் சுப்பிரமணியன் சுவாமி கோவிலில் ஆவணி திருவிழா குடியேற்றத்துடன் தொடங்கியது மன்னார்குடியில் புதிய பேருந்து நிலையம் செப்டம்பர் மாதம் திறக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சென்னையிலிருந்து துபாய் புறப்பட்டு சென்றுள்ளார் நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் நாளை நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபாண தங்கத்தின் விலை ஒரு சவரன் இன்று எழுபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளி விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தமிழகத்தில் நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி மதிப்பில் நாற்பத்தி ஐந்து சாலை திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார் ஆடி கிருத்தியை முன்னிட்டு அரக்கோணம் திருத்தணி இடையே இன்று முதல் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரை ஐந்து நாட்களுக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது முதலமைச்சரின் காப்பீட்டுத் திட்டத்தில் மனநல சிகிச்சை பெறுவதற்கு ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது வருகின்ற ஆகஸ்ட் பதினாறாம் தேதி நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் கிடையாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சென்னையில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது தூய்மைப் பணியாளர்கள் பணிக்கு திரும்ப மேயர் பிரியா அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார் நாமக்கல் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இன்று நடைபெற உள்ளது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தலைமை செயலகத்தை சுற்றி இரண்டு நாட்கள் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செப்டம்பர் மாதம் அமெரிக்க பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் மேலும் இப்பயணத்தின் போது அதிபர் டொனால்டு டிரம்ப் அவர்களை சந்திக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது தமிழ் சினிமாவில் ஐம்பது ஆண்டு கால பயணத்தை நிறைவு செய்த நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தின் பத்தாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக வருகின்ற செப்டம்பர் மூன்றாம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் திருவாரூர் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சுதந்திர தின விழாவில் பிளாஸ்டிக் வகை தேசிய கொடிகளை கண்டிப்பாக விழாவில் பயன்படுத்தக்கூடாது என்று பள்ளிகளுக்கு தமிழக அரசின் கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது மத்திய மேற்கு வங்க கடல் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது ஆந்திரா ஒடிசா பஞ்சாப் மாநிலங்களில் மொத்தம் நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்க்கும் வகையில் நான்கு குறைமின் கடத்திகள் உற்பத்தி நிறுவனங்களை அமைக்கும் திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது இரண்டு தடங்களில் மெட்ரோ ரயில் நீட்டிப்பு திட்டத்திற்கு அறிக்கை தயாரிக்க தனியார் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மாநிலம் முழுவதும் உள்ள டாஸ்மாக் கடைகளில் பனிரெண்டாயிரம் பில்லிங் மெஷின் பொருத்தும் பணி நடைபெற்று வருவதாக அமைச்சர் முத்துசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் அனைத்து வகை பள்ளிகளிலும் சுதந்திர தின விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நேற்று நடைபெற்றது முருகன் சுவாமி கோவிலில் கடந்த பதினோரு நாட்களில் தொன்னூற்றி ஆறு லட்சம் ரூபாயும் நூற்றி அறுபத்தி ஐந்து கிராம் தங்கமும் உண்டியல் காணிக்கையாக கிடைக்கப்பட்டுள்ளது குடியரசுத் துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்பாளர் தேர்வு குறித்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி இந்திய கூட்டணித் தலைவர்கள் ஆலோசனையில் ஈடுபட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது டெல்லி மற்றும் வாஷிங்டன் இடையிலான விமான சேவை செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் நிறுத்தப்படுவதாக ஏர் இந்தியா அறிவித்துள்ளது மூத்த குடிமக்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு இல்லம் தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் தாயுமானவர் திட்டத்தை முதலமைச்சர் மு அவர்கள் தொடங்கி வைத்தார் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற செப்டம்பர் எட்டாம் தேதி அசாம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் கருணை அடிப்படையில் பணி வழங்குவதில் அரசு புதிய சட்ட திருத்தம் செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூன்றாம் கட்ட சுற்றுப்பயணம் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் இன்று திருவள்ளூர் ராணிப்பேட்டை வேலூர் திருப்பத்தூர் மற்றும் நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது மேலும் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமையுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது முதலமைச்சரின் தாய் மாணவர் திட்டத்தை சேப்பாக்கத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் திருப்பதி மலைப்பாதையில் செல்லும் வாகனங்களுக்கு வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் இனி ஃபாஸ்டேக் கட்டாயம் என்று திருப்பதி தேவஸ்தானம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது இளநிலை பொறியியல் படிப்பிற்கான துணை கலந்தாய்வில் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பப்பதிவு வருகின்ற ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் தாம்பரம் கிண்டி வேளச்சேரி இடையிலான வழித்தடத்தை நீட்டிப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கையை தயாரிப்பதற்கான ஆலோசனை ஒப்பந்தங்களை மெட்ரோ நிறுவனம் வழங்கியுள்ளது திருச்சி டிஐஜி வருண்குமார் உட்பட நான்கு ஐபிஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது பழைய ஓய்வூதியத்தை கொண்டுவரும் திட்டம் இல்லை என்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார் திருத்தப்பட்ட வருமான வரி மசோதா மக்களவையில் நிறைவேற்றம் செய்யப்பட்டுள்ளது மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் முதலமைச்சர் மு க அவர்களை சந்தித்து பேசினார் பீகாரில் வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்ட அறுபத்தி ஐந்து லட்சம் பேரின் பெயர்களை வெளியிட அவசியமில்லை என்று உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் கூட்டணி வைக்காது என்றும் தனியாகத்தான் போட்டியிடுவோம் என்றும் சீமான் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார் ஆசிரியர் தகுதித் தேர்வு நவம்பர் ஒன்று மற்றும் இரண்டு ஆகிய தேதிகளில் நடைபெறும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது மேலும் இத்தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் செப்டம்பர் எட்டாம் தேதி என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது டெல்லியின் பாபா காரக் சிங் மார்க்கில் எம்பிக்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்தார் திருப்பூர் மாவட்டத்தில் தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடியில் முடிவுற்ற அறுபத்தி ஒரு பணிகளை முதலமைச்சர் மு க அவர்கள் தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திருப்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருப்பூரில் மினி டைட்டில் பூங்காவை திறந்து வைத்துள்ளார் உக்ரைன் அதிபருடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொலைபேசியில் உரையாடியுள்ளார் அதில் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த அனைத்து உதவிகளையும் செய்வதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாக்குறுதி அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கர்நாடக மாநிலத்தின் கூட்டுறவு அமைச்சர் கே என் ராஜண்ணா அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார் அனைத்து தரப்பு மக்களும் மகிழ்ச்சி அடையும் வகையில் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் என்று அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழ்நாட்டிற்கு மேலும் முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடுத்த மாதம் இறுதியில் மீண்டும் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது திமுக அரசு பொறுப்பேற்ற பின் இருபது லட்சம் பேருக்கு குடும்ப அட்டை வழங்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் சக்ரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் கல்வியாண்டில் ஒன்பதாம் வகுப்பு தேர்வு புத்தகங்களை பார்த்து விடையளிக்கும் முறையை சிபிஎஸ்இ அறிமுகப்படுத்த முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பெரும்பாக்கம் பணிமனையிலிருந்து இரண்டாம் கட்டமாக மின்சார பேருந்து சேவையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்